வணக்கம். வளரக்கூடிய குழந்தைகள் அடிக்கடி வரக்கூடிய ஒரு பிரச்சனை பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். நிறைய குழந்தைகள் பார்த்தோம்னா தூங்கும்போது சத்தம் போட்டுட்டே பற்களை கடிச்சிட்டே வந்து தூங்குவாங்க. இது வந்து தாய்மார்களுக்கு ஒரு பெரிய கவலையாவே இருக்கும், ஏன் இப்படி செய்யறாங்க அப்படின்ட்டு. அதுக்கான காரணங்கள் என்ன, ஏன் இந்த மாதிரி வந்து பற்களை கடிக்கிறாங்க, அதுக்கான தீர்வுகள் என்ன, அதுவும் ரொம்ப எளிமையான சில தீர்வுகள் என்ன அப்படின்றது இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பற்களை குழந்தைகள் வந்து இரவுல கடிக்கிறாங்க, தூங்கும்போது கடிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான சில காரணங்கள்ல ரொம்ப முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா அது வந்து குடல் புழுக்கள் தான். குழந்தைகளுடைய குடல்ல புழுக்கள் இருக்கும் பொழுது அது வந்து நரம்பு மண்டலத்துல சில பாதிப்புகளை ஏற்படுத்தி அது வந்து தூங்கும் பொழுது பற்களை கடிக்கிறதுக்கு தூண்டும். அதனால தூங்கும்போது குழந்தைகள் பற்களை கடிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு முதல் காரணம், மிக முக்கியமான காரணம் வந்து இந்த குடல் புழுக்கள் தான். அதனால குடல் புழுக்களை நம்ம சரி செய்யும் பொழுது பற்களை இரவுல கடிக்கிறது வந்து குறைஞ்சு போயிடும். மற்ற காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதிகமா வந்து இனிப்பு உணவுகளை சாப்பிடுறது, ஜங்க் ஃபுட் சாப்பிடுறது, பேக்கரி ஐட்டம்ஸ் அதிகமா சாப்பிடும் பொழுது இந்த குடல் புழுக்கள் அதிகமா வரும். இதுவும் வந்து பல்லு கடிக்கிற ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி மன அழுத்தம், இல்ல சில குழந்தைகள் வந்து ரொம்ப அதிகமா பயப்படுவாங்க, இல்லைன்னா வந்து ஏதாவது மன அழுத்தம் இருக்கு அப்படின்னா அவங்களும் வந்து இந்த பற்களை கடிப்பாங்க. இன்னும் சில குழந்தைகள் பார்த்தோம்னா சாப்பிடாம இரவு படுக்கும் பொழுது இந்த மாதிரி பற்களை கடிப்பாங்க. அதனால அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றத நம்ம வந்து ரொம்ப எளிமையா வந்து கண்டுபிடிச்சிட முடியும். இதை வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, இதுக்கான அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தூங்கும்போது அவங்க வந்து பற்களை கடிக்கக்கூடிய அந்த சத்தம் நமக்கு வந்து கேட்கும். அப்படின்னா காலையில எழுந்த உடனே இந்த பல்லு வலிக்கிறது அப்படின்னா தாடை வலி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தைகளுக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சாப்பிடுறதுக்கு பிடிக்காம இருக்கும், அடிக்கடி வந்து வயிற்று வலி வருது அப்படின்னாலும் குடற்புழுக்கள் இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். குழந்தையினுடைய எடை குறையிறது, இல்லைன்னா வந்து சோர்வு இருக்கிறது, எந்த ஒரு செயலையும் வந்து விருப்பத்தோட செய்யாம இருக்கிறது, இதெல்லாமும் வந்து சில அறிகுறிகளா இருக்கும். சரியான முறையில இரவுல வந்து தூக்கம் வராத குழந்தைகள், இல்ல அப்பப்போ வந்து எந்திரிச்சுக்கிற குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி குடற்புழுக்கள் பாதிப்புகளும் இருக்கும். சரி, இதுக்கு என்னென்ன மாதிரியான தீர்வுகள் இருக்கு, எது இதெல்லாம் வந்து ரொம்ப எளிமையான தீர்வுகள் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். முதல் தீர்வு, குழந்தைகளுக்கு வரக்கூடிய இந்த வயிற்று வலி, குடல் புழுக்கள் மாதிரியான பிரச்சனைகளுக்கு எளிமையான ஒரு தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தா அது ஓமம் தான். ஓமத்தை வந்து நம்ம நல்லா வறுத்துட்டு அதோட தேன் கலந்து நம்ம வந்து கொடுக்கலாம். இது வந்து குடல் புழுக்களை வெளியேற்றதுக்கும் நமக்கு வந்து உதவும். அதே மாதிரி ஜீரணத்தை அதிகரிக்கிறதுக்கும் உதவும். மூணுல இருந்து ஒரு அஞ்சு நாள் கொடுத்தாலே போதும், நல்ல ஒரு பலன் தெரியும், குடல் புழுக்கள் வெளியேறும், குழந்தைகள் விரும்பியும் சாப்பிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஓமத்தையே வந்து நம்ம நல்லா தண்ணியில கொதிக்க வச்சுட்டு வெது வெதுப்பா இருக்கக்கூடிய அந்த தண்ணியை குடிக்கிறதுக்கு கொடுக்கலாம். ஒரு வாரத்துக்கு நம்ம கொடுத்தாலே போதும். இதுவும் வந்து குடல் புழுக்களை நீக்கும், அதே மாதிரி வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளையும் நீக்கும், ஜீரண சக்தியை அதிகரிக்கும். அடுத்தது அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து பூண்டு. பூண்டு பற்களை வந்து நம்ம வந்து நெய்யில வறுத்துட்டு அப்படியே வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இது வந்து குழந்தைகள் விரும்பியும் சாப்பிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு நாலஞ்சு பற்கள் பூண்டை வந்து நல்லா இடிச்சிட்டு நம்ம வந்து பாலோட ஒரு பத்து நிமிஷம் அடுப்புல நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து கொடுக்கலாம். இதுவும் வந்து குடற்புழுக்களை அழிக்கிறதுக்கு நமக்கு உதவும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வை கொடுக்கும். ஒரு ஆறு ஏழு வயது இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இது ஒரு நல்ல சிறந்த தீர்வாகவும் இருக்கும். அடுத்ததான் வந்து நம்ம ரொம்ப எளிமையாக கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா பரங்கி விதைகள். இன்னைக்கு நிறைய இடங்கள்ல நமக்கு பரங்கி விதைகள் சாதாரணமாகவே கிடைக்குது. இதை வந்து வறுத்துட்டு நம்ம வந்து பொடியாக்கி பால் அப்படிலாம் தேனோட சேர்த்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த விதைகளை அப்படியே வந்து சாப்பிட்றதுக்கும் கொடுக்கலாம். இது வந்து எளிமையா குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் தான். ஜீரணம் சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கும், ஜீரணத்தை அதிகரிக்கும். அதே மாதிரி உடல்ல இருக்கக்கூடிய அந்த புழுக்களை கொல்லக்கூடிய ஆற்றல் பரங்கி விதைகளுக்கு ரொம்பவே அதிகமா இருக்கு. ரொம்ப எளிமையான தீர்வாகவும் இது இருக்கும். அடுத்தது அப்படின்னு பார்த்தோம்னா வெந்தயம். வெந்தயம் பலவிதமான நோய்களுக்கு ஒரு சிறந்த மருந்துன்னு நம்மளுடைய நிறைய வீடியோஸ்ல நம்ம வந்து பார்த்திருப்போம். அது குழந்தைகளுக்கும் பொருந்தும். அதே மாதிரி குடல் புழுக்களை வெளியேற்றதுக்கும் நமக்கு வந்து உதவும். ஒரு ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை எடுத்து முதல் நாள் வந்து கொஞ்சம் தண்ணியில வந்து ஊற வச்சுட்டு அடுத்த நாள் அந்த வெந்தயத்தை மட்டும் எடுத்துட்டு தண்ணியை மட்டும் குழந்தைகளுக்கு குடிக்கிறதுக்கு கொடுக்கலாம். இது வந்து குடலை சுத்தம் செய்யறது மட்டும் இல்லாம புழுக்களை குறைக்கும், உடல் சூடையும் குறைக்கும். ஆறு ஏழு வயதுக்கு மேல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அடிக்கடி வயிற்று வலி மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படின்னா அதுக்கும் இது வந்து சிறந்த தீர்வாகவும் இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா இஞ்சி சாறு கொடுக்கறது. இஞ்சி சாறு அப்படியே கொடுத்தா நல்ல ஒரு காரம் இருக்கும், குழந்தைகள் வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி சாறு எடுத்து அதோட வந்து தேன் கலந்து நம்ம வந்து கொடுக்கும் பொழுது குடல் புழுக்களை வெளியேறது மட்டும் இல்லாம நோய் எதிர்ப்பு சக்தியுமே அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா துளசி இலை சாறுமே வந்து கொடுக்கலாம். இந்த துளசி இலைகளை கொஞ்சம் எடுத்துட்டு நல்லா அரைச்சிட்டு அதை வந்து சாரா பிழிஞ்சு அதோட கொஞ்சம் தேன் கலந்து கொடுக்கலாம். இது வந்து குடல் சுத்தம் செய்யறது மட்டும் இல்லாம புழுக்களை குறைக்கும். அதே மாதிரி சளி, காய்ச்சல், இருமல் மாதிரியான பிரச்சனைகளுக்கும் ஒரு சிறந்த தீர்வாகவும் இருக்கும். ரொம்ப எளிமையான சில தீர்வுகள்னு சொன்னேன். அதுல வந்து வரக்கூடியதுதான் அடுத்து வரக்கூடிய ரெண்டு தீர்வுகள். அதாவது நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காயை வந்து நம்ம சாறு எடுத்து குழந்தைகளுக்கு கொடுக்கறது. நெல்லிக்காய் சாறு நம்ம அடிக்கடி குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது குடல் சுத்தமாறது மட்டும் இல்லாம குடல் புழுக்கள் வெளியேறும். வைட்டமின் சி சத்துக்கள் அதிகமா இருக்கிறனால நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும். பல்ல வரக்கூடிய பிரச்சனைகள், பல் ஈரல வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் சிறந்தது. அடுத்த ரொம்ப எளிமையான ஒரு தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து எலும்பிச்சை சாறு தான். எலும்பிச்சை சாறை லேசா வந்து வெது வெதுப்பா இருக்கக்கூடிய தண்ணியில நம்ம வந்து பிழிஞ்சு குழந்தைகளுக்கு கொடுக்கறது சிறந்தது. இந்த மாதிரி கொடுக்கறனால குடல் புழுக்கள் வெளியேறது மட்டும் இல்லாம நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். ரொம்ப எளிமையான தீர்வாகவும் இது இருக்கும். குழந்தைகள் வந்து பற்களை இரவுல கடிக்கிறது அப்படின்றது ஒரு பொதுவான விஷயம் தான். இதுக்கு வந்து மிக முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தா அது குடல் புழுக்கள் தான். நம்ம இப்ப பார்த்த சில விஷயங்கள் வந்து பார்த்தோம்னாலே சமையலறையில நமக்கு இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இதுல ஏதாவது ஒன்று நம்ம கொடுத்தாலே போதும், குடற்புழுக்கள் வெளியேறது மட்டும் இல்லாம நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும், ஜீரண சக்தியையும் மேம்படுத்தும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மத்தவங்க ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
என் ஆரோக்கியம் என் குடும்பத்தின் ஆரோக்கியம் என் சமூகத்தின் ஆரோக்கியத்திற்கான பயணம் இது. கைகோர்ப்போம், ஆரோக்கியத்திற்கு விதையாவோம். நன்றி.